சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 14/11/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெருங்கூட்டில் வரக்கூடிய ஒரு அழகான கெடாரி கண்ணோட நல்ல பெருங்கூட்டு கறவை மாடு இருக்குதுங்க. ஒரு சரியான படபடப்பான ஒரு புயல் வேகத்தில் இருக்கக்கூடிய செவலை கன்று காளைக்கன்று இருக்குதுங்க. ஒரு சந்தன பிள்ளை கிடாரி கன்று, அழகான கன்று, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல கலர்ஃபுல்லான கன்று ஒன்று, தெளிவான கன்று கொண்டு வந்திருக்கிறோங்க. நண்பர்கள் எந்த பதிவாக இருந்தாலும் வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்னென்ன விலை நிலவரத்தை சொல்லியிருக்கிறோம். கறவை மாடுகளாக இருந்தால் கறவை வீடியோ முழுமையாக போட்டிருப்போமுங்க. வேறு காலக்கண்ணுகளாக இருந்தால் ஓட்டி விளையாட்டுக்கு காமிச்சிருப்போம். கிடாரி கன்றுகளாக இருந்தால் நல்லா சாதுவாக நல்லா கைப்பழக்கமாக இருக்கா என்னங்கிறது எல்லாமே தெளிவாக காமிச்சிருப்போமுங்க. எந்த பதிவை பார்த்தாலும் முழுமையாக விளக்கங்கள் விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்லா அழகாக லட்சணத்தில் இருக்கக்கூடிய நல்ல திமிழ் அமைப்பில் ரட்டநாடி உடம்புல சந்தன பிள்ளையாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல சந்தன பிள்ளை கன்று அப்படிங்கிறது பெருமளவு நம்மகிட்டையும் விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. காட்டுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இல்லை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தன பிள்ளை கன்று, ஒரு அழகான கன்று, ஒரு 9 மாதத்து கன்று, கெடாரி கன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நல்லா குதிரை குட்டியாட்ட உடல் தோற்றத்தில் இருக்கும், வால் இருக்கும், கைகால் ஊக்கம், நல்லா சாதுவான குணத்தில், மடிகாம்பு சுத்தத்தில், நாலு காம்பும் தெளிவாக, மற்றபடி குறைபழுது இல்லாமல், கழிப்புச்சுழி இல்லாமல் ஒரு கண்ணாமொழி தோற்றத்தில் நந்த சிலையாட்ட இருக்கக்கூடிய கன்று சந்தன பிள்ளை கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலேருந்து வந்து அப்படியே வீடியோ எடுத்துருக்குறாங்க. வரும்போது லேசாக மலைச்சாரல் இருந்தங்காட்டி உங்களுக்கு வீடியோவில் வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக தெரியுங்க. கன்று நல்லா சைனிங்காக இருக்கும். கையால் ஊக்கம், கையால் சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா குழாம்புலாம் அப்படியே கருப்பட்டி அடிச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் இருக்குங்க. பின்மாடு ஏற்றத்தில் நல்ல வாழை இருக்கிறதுல ரொம்ப சாதுவாக, புது இடம் பழைய இடம்னு பார்க்காம எங்கே பிடிச்சாலும் கூட வர மாதிரி ரொம்ப சாதுவான கன்று, தெளிவான கன்று, சந்தன பிள்ளை கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. கண்ணை வீடியோவில் பார்க்குறத விட பார்த்திங்கன்னா நேரில் இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப சாதுவாக இருக்குங்க. வாய் கடிச்சு நல்லா இருக்குது, இதை போட்டு நல்லா சாப்பிட்டுக்குது, தொந்தரவு எதுவும் கிடையாதுங்க. அழகான கன்று, ஒரு 8-9 மாதமான சந்தன பிள்ளை கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாதவங்க நீங்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா அங்கங்கே ஜாயிண்ட் வாடகை நம்ம ஏற்பாடு பண்ணி அந்தந்த ஊர்களுக்கு தெளிவான பாதுகாப்பான வாகன வசதி உங்கள் வீட்டிலேயே கொண்டாந்து இறக்கி விட்றது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 4 வருஷமாக அதே மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. கொடுக்கும்போது நம்ம அட்வான்ஸ் வாங்கும்போது ஜாயிண்ட் வாடகைன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் 4 நாள் ஒரு வாரம் கழித்து ஜாயிண்ட் வாடகை இல்லை, நீங்கள் வந்து கண்ணை தனியாக தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு யாரையுமே நம்ம கொண்டு போகிறது கிடையாதுங்க. சொல்லிட்டோம்னா என்ன தொகை சொல்கிறோமோ அதே தொகையில் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் விட வரைக்கும் நம்ம பொறுப்பு, முழு பொறுப்பு எடுத்துக்கணுங்க. கன்று பக்கத்துலேயே இருந்த கன்றுங்க, நல்ல மாட்டோட கன்று, நல்ல தெளிவான கன்று, சந்தன பிள்ளை கன்று வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேளுங்க. அடுத்தடுத்து வீடியோ வரக்கூடிய பதிவில் முழுமையாக பாருங்கள். ஆரம்பத்தில் ஒரு 2 செகண்ட் பார்த்துட்டு என்ன விலை அப்படின்னு கேட்குறதுக்காக மட்டும் கூப்பிட வேண்டாம். தெளிவாக வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆகுமா, என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், அது கறவை மாடா இல்லை காளைக்கண்ணா கிடாரி கண்ணா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம சொல்ல முடியுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்ல மாடுங்க, நல்ல ஹெவி சைஸில் டயர் வண்டி இருந்தாட்டு இருக்கக்கூடிய மாடு. அகலத்தில் நல்ல முரட்டு சைஸான அகலம், நல்ல ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்துமல் அமைப்புங்க.
லேடிஸ் தான் பிடிக்கிறாங்க, லேடிஸ் தான் மேய்க்கிறாங்க, லேடிஸ் தான் பால் கறந்துட்டு இருக்கிறாங்க. தலையத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கால் அணைச்சி தான் கறப்பாங்க. அணைக்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாது. கண்ணுக்குட்டியை விட்டுட்டு நம்ம கவர் எடுத்துகிட்டு போனோம்னா காலை தூக்கி பின்னாடி வச்சுக்கும். அந்தளவுக்கு நல்ல குணகுணமான மாடு. கறவையும் வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு 3 லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்லா மடிக்காமல் இருக்குது. மாடு வந்து நல்லா கறக்குதுங்க. இந்த வீடியோ வந்து நம்ம வாங்க போன இடத்துலையே வந்து நம்ம எடுத்த வீடியோங்க. கறவை வீடியோ. எங்கே போனோம்னாலும் கறவை மாடு வாங்கினோம்னா எங்கே நம்ம யார் விற்கிறாங்களோ அவங்களே வந்து நம்ம தெளிவாக காமிச்சு தெளிவாக நம்ம கறந்து காமிக்க சொல்லி தான் பிடிச்சிட்டு வருவோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் ஒரு 11 மணி 12 மணி இருக்குங்க. காலையில் தான் ஒரு 7 மணிக்கு பால் கறந்துருக்குறாங்க. மீண்டும் நம்மளுக்காக வந்து பால் கறந்து காமிக்கிறேன்னு சொன்னாங்க. சரி கறந்து காமிங்க, நம்மளே பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து வீடியோ அங்கே வாங்கின இடத்துலேயே கறந்த வீடியோங்க இது. நம்ம இடத்துக்கு வந்து நீங்கள் 2 நேரம் கறந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். மாடு ரொம்ப பரமசாது. கண்ணு கெடாரி கன்று, ஒரு 12-11 நாளான மயில கன்று, கெடாரி கன்றுங்க. நல்ல காளைக்கன்று சேர்க்கப்பட்டு கறந்த கன்று. பாத்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு காம்பாக கறக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கறக்கலாமுங்க. இல்லை பாத்திரத்தை கீழே வச்சுட்டு படபட படப்புன்னு நீங்கள் சிந்து மாட்டில் பால் கறலாம் கறக்கிற மாதிரி வேணும்னாலும் அதுக்கும் இந்த மாடு வந்து செட் ஆகுங்க. தெளிவாக கறவை வீடியோ நல்லா பாருங்கள். பெண்கள் தான் கறக்குறாங்க, பெண்கள் தான் கால் அணைக்கிறாங்க, பெண்கள் தான் கடைசி வரைக்கும் கறந்துட்டு எந்திரிக்கிறாங்க. மாடு ரொம்ப சாதுவாக இருக்கும், எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. நல்ல கறவை திறனில் நல்ல காங்கை மாடு, ஒரு 3ஆம் ஈத்து மாடு வேணும், நல்ல பல் கடைமுளை போட வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். மாடு நம்ம இடத்துக்கு கொண்டு வந்துடுவோம். இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுறாலும் தாராளமாக பண்ணிக்கோங்க. கொண்டு வந்து இறக்கி நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் மாடு வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் கொண்டாந்து இறக்கி விட்டுறலாம். மற்றபடி இந்த மாட்டை பற்றி எதுவுமே நம்ம பேச வேண்டியது இல்லைங்க. குணமணத்தில் நல்லாயிருக்கும், சுழி சுத்தமாக இருக்கும், கறவையில் நல்ல டாப்பான கறவை இருக்குது, நல்ல இடக்கணக்கில் நல்ல ஹெவி சைஸில் இருக்குங்க. கொம்பு அழகான வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குது. கண்ணு கிடாரி கண்ணு, மாடு கண்ணு ரெண்டுமே வந்து சுழி சுத்தமாக இருக்கும். நம்ம எப்போ கறவை மாடு போட்டாலும் எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாத மாடாக இருந்தால் மட்டும்தான் ஒரு முறைக்கு 4 முறை தெளிவுபடுத்தி வந்து கொண்டாந்து போடுவோங்க. நம்மக்கிட்ட கறவை மாட்டை பற்றி போட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். மற்றபடி ஆனால் அந்த மாட்டை பெருசாக நீங்கள் ஒன்றும் விசாரித்து கேட்க வேண்டியதில்லை. நிறையா வந்து போடுறோம் அப்படின்னா கறவை மாடுகளே வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு நம்ம போடுறதில்ல. அப்படி ஒரு மாடு போட்டாலும் போட்டு விற்பனை செஞ்சால் விற்பனை கொடுத்தா கொடுத்த மாதிரி இருக்கணுங்க. எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் மாடு வந்து நம்ம தெளிவாக வாங்கிட்டு வந்து போடுவோம். இந்த மாடெல்லாம் வந்து கவுத்து தோல் மேலே போட்டுவிட்டு கறக்கலாமுங்க. அந்தளவுக்கு ரொம்ப சாதுவான குணம். விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை பட்ஜெட் தான், ஒரு 80 ரூபா பட்ஜெட்டில் வரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு நல்ல மாடாக வேணுங்கிறவங்க ஒரு மாடு இருந்தாலும் வாங்கி போட்டேன்னு இன்னொரு 10 வருஷத்துக்கு கம்முன்னு வச்சுக்கலாம். நல்ல மாடு. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது செவலக்கன்று, காளைக்கன்றுங்க. நல்ல ஸ்பீடு, நல்லா முயல் மான் குட்டியாட்ட துள்ளி போகக்கூடிய விளையாடுற அளவுக்கு நல்ல கைகால் ஊக்கம் இருக்குது. நல்ல கொடுகொடுப்பு தோற்றம் எல்லாமே இருக்குதுங்க. அருந்தாடையில் இருக்குது, தொப்புள் கொடை இறக்கம் இல்லை, தாடை அருந்தாடை, புறமாட்டில் வால் சன்னம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. நல்ல சைனிங், தோல் நைஸு, அருமையான தோல் நைஸாக இருக்கும். கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு பார்த்துட்டு கேளுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 17,000 ரூபாய் வருது. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த கன்று பெருசாக நம்ம குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. 17,000 விலை போட்டிருக்கோம்னா ஒரு 500 ரூவா முன்ன பின்ன கொடுக்கலாம். கொண்டு போய் மேய்க்கிறதுக்கு நல்ல அருமையான கன்று, நல்ல சுழி சுத்தமான கன்று, கைகள் ஊக்கம் தாடக்குடி இல்லாத கன்று, கண்ணாமணி தோற்றத்தில் நல்லா பயிர் கொம்பில் தெளிவாக இருக்குங்க. சுறுசுறுப்பு படபடப்பு அருமையாக இருக்கும். விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சிடலாம். இந்த விலையிலிருந்து ரொம்ப பெருசாக நம்ம குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. அதனால தான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம சொல்கிறோம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர மாதிரி இருந்தாலும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வரலாமுங்க. வேறு பதிவில் நம்ம போட்டிருக்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் என்ன விளக்கங்கள் பத்தலைனாலும் ஃபோன் பண்ணி தெளிவாக தொடர்பு கொண்டு கேளுங்க. இல்லைனா நம்ம ஃபோன் ஒரு முறை எடுக்கலைனாலும் கூட ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வாய்ஸ் மெசேஜில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் கொடுத்துட்டிங்கன்னா பார்த்துட்டு நம்ம உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறோம். இல்லைன்னா திருப்பி நம்ம கால் பண்ணுறோம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.